Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளி ரெண்டாவது வாரம் வந்துருச்சுங்க. அதனால் காலையிலே தூங்கி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சுபாஷ் ஸ்ட்ரைட்டாக கோலம் போட வந்தாச்சு. நேற்றே சாமி பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டெல்லாம் வச்சு திரி போட்டு எண்ணெய் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு சாமிக்கு ஒரு கோலம், வாசல்லையும் ஒரு கோலம் போட்டு சாமிக்கு பூவை போட்டு சாமி கும்பிடணும். அதுதாங்க வேலை. நான் மொதல் நாளே செஞ்சு வச்சுன்னு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து வீடு துடைக்கக்கூடாது, சாமி பாத்திரத்தை விளக்கக்கூடாது, அரிசி பாத்திரம் உப்பு அதெல்லாம் புதுசாக வாங்கி கொட்டி வச்சா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். பால்கார் வந்திருப்பாருன்னு நினச்சி பால் பாக்கெட்டுகளை கையை விட்டால் பால் வரல. நம்ம தான் சீக்கிரம் இருந்துச்சுட்டோன்னா அவருக்கு வேறு வேலை வெட்டி இல்லையாங்க, அதனால் அவர் லேட்டாக தான் வருவார். அதனால் பாலை லேட்டாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் கிச்சன்லேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து பூ எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஜவ்வந்தி பூவால் அலங்கரித்து சம் சும்மா சம்முன்னு இருந்தாங்க. சாமி அலங்காரம் பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வந்தாங்க. கிச்சனில் பார்த்தா ஒரு இதில் பருப்பு வேகுது, ஒரு இதில் சாதம் வேகுது. ஏன்னா பால்கார ஒரு வரைக்கும் கிச்சனில் அடுத்த வேலை இருக்குல்லங்க. பால் வந்து நான் காப்பி போட்டு குடிச்சிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன்னா ஒரு வேலையும் நடக்காது. ஒரு வேலை இல்லாட்டியும் அடுத்த வேலையை நம்ம என்ன வேலை இருக்கோ அந்த வேலை பார்க்க போயிருந்தேன். அங்கே பாருங்க, சாமி ரெடி பண்ணியாச்சு. பால்கார வரனால பால் வைக்க முடியல. காலையிலே ஏதாவது ஸ்வீட்டு செஞ்சு வைப்போன்னு பார்த்தேன், நேரம் பத்தலை. அதனால் சாயந்தரத்துக்கு பார்த்துக்கலாம், ஸ்வீட் செஞ்சுக்கலாம், இப்போ பாலை வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பால்காரதுக்குள்ளே வந்துட்டார். பால் எடுத்து வந்து கொண்டு வந்து அடுப்பில் வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தா பருப்பு வெந்துருச்சு, சாதமும் வெந்துருச்சு. சாதத்தையும் வடித்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்துருச்சு. சாதத்தை வடிச்சு விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய் இருக்குது அப்படின்னு பையன் எடுத்து பார்த்தா அதில் வந்து முள்ளங்கி, சவு சவு, கேரட்டு, பீட்ரூட் இருந்துச்சு. நமக்கு சாம்பாருக்கு என்ன காய் தேவையோ அந்த காயை மட்டும் எடுத்துக்கலாம்னா சவு சவு முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சிடலாம். கோவக்காயும் உருளைக்கிழங்கையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டு வறுத்தா சூப்பராக இருக்கும். அதனால் அது மாதிரி வறுத்தா பசங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் சாப்பிடும்போது அப்பளம் பொரிச்சுக்கலாம். நம்மளுக்கு ஆஃபீஸுக்கு அப்பளத்தை கொண்டு போக முடியாது, ஏன்னா அது படப்படன்னு நொறுங்குற சத்தம் கேட்கும். வத்தல் இருந்தால் மட்டும் தான் கொண்டு போவான். அதனால் வந்து ஒரு தொட்டுக்க போதும், நீங்கள் ஏழு பாக்ஸ்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். அதே மாதிரி எவ்வளோக்கு வேலை கொஞ்சமாக சாதம் கொடுத்தாலும் பேசாமல் இருப்பாங்க. கொஞ்சோண்டு சாதத்தை கூட வச்சுட்டா அவ்வளோதான், என்னை ஒரு வழி பண்ணிடுவான். பால் காஞ்சிருச்சு, அதனால் சாமிக்கு பாலை கொண்டே வச்சுட்டு வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு கோவக்காய்க்கு வந்து பொடி பொடியாக நறுக்கி உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, எண்ணெயெல்லாம் ஊற்றி அப்படியே தோசைக்கல்லை வலிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. தோசைக்கல்லில் போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டோன்னா அவங்க பாட்டு மொறு மொறுன்னு வெந்துட்டு இருப்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. முள்ளங்கி சவுச்சம் போட்டு சாம்பார் கம கமன்னு, அதுவும் சுபா அரைச்சி வச்ச சாம்பார் போடுற போட்டால் சாம்பார் மணக்குது. அதனால் அவங்க ஒரு பக்கத்து மணந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தா இந்த சீரியல் இருக்குது பாருங்கள். சீரியல் வந்து பரபரப்பாக போனாலும் எல்லா சீரியலும் ஒரே மாதிரி பரபரப்பாக போகுது. ஆக்சிடெண்ட் ஆனால் எல்லாருக்கும் ஆக்சிடெண்ட் ஆகுது. போலீஸ் கேஸுன்னு வந்தால் எல்லா சீரியலையும் போலீஸ் கேஸு, ஹாஸ்பிட்டல் வந்தால் எல்லாத்துலேயும் இப்போ ஹாஸ்பிட்டலு, குழந்த பிறந்துச்சுன்னா எல்லாருக்கும் குழந்த, கல்யாணம் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் கல்யாணம். அது என்னமோ எல்லா சீரியலையும் சரி, அவங்க எத்தனை எத்தனை சேனல் வச்சுருக்காங்களோ அத்தனை சேனல்லையும் அதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்னமோ ஒரே மாதிரி தான் ஓடுது இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு பொழுது போகிறதுக்கு அதுதான். அவங்க பாட்டு அங்கிட்டு பேசிட்டு பாட்டு டிவி பாட்டு ஓடிக்கிறதால நம்ம பாட்டுக்கிட்டு வேலையாகுது இல்லைங்க. பையனோட ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வந்திருந்தான். அவன் என்னன்னு தெரியல, அவ்வளோ லெமன் அள்ளிட்டு வந்திருக்கான். ஏன்டா ஆடி மாதத்தில் ஏதுடா இவ்வளோ லெமன், ஒரு லெமன் வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா, அது கோயிலுக்கு பக்கத்தில் போய் அவனா இன்னும் அதிகமாக வைக்குமாடா அப்படின்னு சொன்னேன். எனக்கு லெமன் சாதத்தை மட்டும் கிண்டி கொடுத்துருக்கம்மா, எனக்கு தோசையும் வேணாம் ஒன்றும் வேணான்ட்டான். நான் தேங்காய் சட்னி தோசை ரெடி பண்ணேன். இருந்தாலும் அவன் வந்து லெமன் சாதம் கேட்டதுனால வடிச்சு சோறு இருந்ததுனால டக்குன்னு ஊற்றி கிளறி கொடுத்துட்டேன். பையனும் ச தோசை சாப்பிட்டுட்டு அவன் பையனோட ஃப்ரெண்டு வந்து லெமன் சாதம் சாப்பிட்டுட்டு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ எனக்கு ஜாமான் விளக்கணும், மாவு அரைக்கணும், கோயிலுக்கு போகணும், இவ்வளோ வேலை இருக்குது. எல்லா பாத்திரத்தையும் பொறுக்கி போட்டு விளக்கலான்னு விளக்கிட்டு அடுப்பையும் போட்டு நல்லா கரகரன்னு தொடச்சி, நேற்று தாங்க வியாழக்கிழமை தொடச்சி பொட்டெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ சமைச்சு முடிச்சு நாஸ்தி ஆயிடுச்சு. இருந்தாலும் திருப்பி ஒரு வாட்டி கழுவிட்டோம்னா, அன்னன்னைக்கே சமைச்சிட்டு கழுவிட்டோம்னா அடுப்பும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் யூடியூப்பில் வர்றதுனால தான் கிச்சனெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. யார் வந்தாலும் வராட்டி யூடியூப்பில் இருந்தாலும் இல்லாட்டி எனக்கு வந்து சுத்தமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கானு வேலை. எப்போ பார்த்தாலும் தொடச்சிக்கிட்டே சுத்தம் பண்ணிட்டு இருந்தா பசங்க கூட சொல்லுவாங்க, யார் வர்றா வீட்டுக்கு, எதுக்கு இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. யார் வர்றாங்க வரல இல்லடி, நம்ம வீடு நமக்கு சுத்தமாக இருந்தால் நமக்கு தானடி நல்லது, நீங்கள் யூடியூப்பில் காமிக்கிறதுக்காக தானே சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து சுத்தமாக வச்சுட்டா நமக்கு தானே நல்லது. கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கணும் எனக்கு எப்போவுமே. நல்லா தொடச்சி சுத்தமாக தான் வச்சுட்டு இருப்பேன். நான் நார்மல் நாளையிலேயே அப்படி தான் இருக்கும். யூடியூப்புக்குன்னு இல்லை, எப்போதுமே அப்படி தான் வச்சுருப்பேன். அது வெள்ளிக்கிழமைலாம் சொல்ல வேண்டியதில்லை. கடை கடன்னு அரிசி உளுந்து அரைச்சி மாவு அரைச்சி வலிச்சு போட்டு எங்கள் பிறகு டக்குன்னு சுபா கிளம்பிட்டா கோயிலுக்கு போகிறதுக்கு. ஏன்னா இப்போ மணி பதினோரு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டு மணியோட ராவுகாலம் முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம அதுக்குள்ளார கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். லெமனு, எண்ணெய், விளக்கு, திரி, குங்குமம், மஞ்சள், தீப்பெட்டி எல்லாமே எடுத்துக்கிட்டு தாங்க கோயிலுக்கு போவேன். அங்கே போய் எதுவும் வாங்குறதில்ல. நம்ம வீட்டிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு டக்குன்னு ரெடி பண்ணி லெமனை கட் பண்ணி அங்கே தட்டு வச்சுருக்காங்க, அதில் தண்ணியை ஊற்றிட்டு கத்தி வச்சுருக்காங்க, அதில் நறுக்கிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டுக்கும் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீப்பெட்டியை நான் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போவேன். அங்கே விளக்கு பொருத்தி வச்சுருக்காங்கல்ல, அந்த விளக்குல வந்து நம்ம நம்ம விளக்க பொருத்தி எப்போவுமே வைக்கக்கூடாது. நம்ம தனியாக தீப்பெட்டியை கொண்டு போய் பொருத்தி தான் வைக்கணும். அங்கே வச்சுருக்க விளக்குல வந்து சில பேர் அதே பொருத்தி அப்படியே வைப்பாங்க. அவங்க என்ன வேண்டிக்கிட்டு பொருத்தி வச்சுருக்காங்களோங்க, நம்ம ஏங்க அந்த விளக்குல போய் பொருத்தணும்? நம்மளே தீப்பெட்டி கொண்டு போய் நம்மளே விளக்க பொருத்தி வச்சு துர்க்கையாத்தாவை நல்ல ராகு காலத்தில் வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வரும்போது மணி பதினொன்று நாற்பதாயிடுச்சு. வீட்டுக்கிட்ட இருக்க கோயிலுக்கு தான் போனேன். இருந்தாலும் கோயிலில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தா எனக்கு நல்லாயிருக்கும். அதில் சாமியே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி உட்காந்துருக்கிறது பழக்கம். அதோட எந்திரிச்சு வீட்டுக்கு வந்தால் எனக்கு காப்பி குடிக்கிற டைம் வந்துருச்சு. ஓகேவா, அதனால் இப்போ என்ன செய்யலான்ட்டு சாமிகிட்ட கொண்டு போய் கொண்டாந்து வெ விளக்கெல்லாம் பொருத்திட்டு இருந்ததில் சாமிகிட்ட வச்சுட்டு டக்குன்னு கிச்சனுக்கு போனேங்க. பால் ரெடியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து டீ போடல, காஃபியை போட்டு குடிச்சிடலாம். நான் காலைல வெள்ளன வேறு எந்திரிச்சாச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் காஃபியை போட்டு இப்போ குடிச்சிட்டு சுபா ரெஸ்ட் எடுக்க போகிறா. ஓகே.